Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ரோமர் 6வது அதிகாரம் 14வது வசனம், நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு காற்றனுடைய சுவிட்சை ஆஃப் செய்யும் போது அது சுற்றாமல் நின்று விடுகிறது. காரணம், அதற்கு வந்து கொண்டிருந்த மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. அதுபோலத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட உடனே உங்களுடைய பாவங்களுடைய இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டதால் இனிமேல் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆமாங்க, கிருபைதான் இனிமேல் உங்களை மேற்கொள்ள முடியுமே ஒழிய பாவத்தின் விளைவுகள் எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.